Hello மக்களே, இன்னிலிருந்து அத்தம் பத்துக்கு திருவோணம் வரப்போகுதுங்க. அதுக்கு முன்னாடியே நம்மளும் அதுக்கான தயாரெடுப்பெல்லாம் நடத்திட்டு இருக்கோங்க. ஆமாங்க, இன்னைக்கு வந்து அத்தம். இன்னைக்கு வந்து நம்ம ஓஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஓஸ் எடுத்து ஒரு ரவுண்டாக கட் பண்ணி அதுக்குள்ளே வந்து நல்லா களிமண் கிடச்சா களிமண் போட்டுக்கோங்க. மண் போட்டு நல்லா சாணி போட்டு மொழுகி வச்சுக்கிறணும். அதில் தான் நம்ம ஒவ்வொரு நாளுமேவும் பூக்கோலம் வந்து போட போகிறோங்க. நம்ம வீட்டு முன்னாடியே இருக்கிற பூக்களையும் பறிச்சாச்சுங்க. இனி பத்து நாளில் ஓணம் வரப்போகுது அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக ஒரு மன திருப்தியோடு தான் இந்த மாதிரி அத்தைப்பூ வந்து நம்ம போட ஆரம்பிப்போங்க. ஆமாங்க, நடுவில் வந்து தும்பா துளசி இதை வைக்கணுங்க. தும்பை கிடைக்கல, அதனால் துளசியும் அந்த பூவோட ஒரு பெட்டல் கிடச்சிச்சு பார்த்தீங்களா, அதையுமே வச்சுருக்கேங்க. நம்மளுக்கு கிடைக்கிற கொஞ்சம் கொஞ்சம் பூக்களை வச்சுட்டே ரொம்ப குட்டியாக கூட போட்டுக்கலாம், பெருசாக இருந்தாலும் பெருசாகவும் போட்டுக்கலாங்க. நாங்கள் இந்த மாதிரி தான் இன்றைக்கி போட்டிருந்தோம். உங்களுக்கு எல்லாரும் பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளுமே இனி பூக்கோலம் போடுவோம்.